வணக்கம் அன்பா, நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கையில வெற்றி பயன் நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த பயன்கள் நல்ல முறையில் வெற்றி பெற என் அன்பின் வாழ்த்துக்கள். நீங்க நல்லா இருப்பீங்க. இப்ப இருக்கிறத விட ஆயிரம் மடங்கு அதிகமாக முடியும். நம்ம சேனைகள் கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. நல்லா கவனிச்சு பாருங்கள். ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்போடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்க. அதுக்கு அதையே நினைச்சிட்டு இருக்கிறீங்க. அதுக்காக ஒர்க் அவுட் பண்ணிக்கிறீங்க, அதுக்காக முயற்சி எடுக்கிறீங்க, அதுக்காக பல திட்டங்களை தீட்டுறீங்க. நான் சொல்றேன் பாருங்க, சில நேரங்கள் வந்து அது கால தாமதமாகுது, லேட் ஆகுது, நடக்கலை. நீங்க பிரயாசப்பட்ட நேரங்கள் அது வாய்க்காமல் போகுது, ரொம்ப டல் ஆகிறீங்க. ஆனா டல் ஆகாதீங்க, நம்பிக்கை மட்டும் கரெக்டா வச்சுங்க. உங்க நம்பிக்கை வீண் போகாதபடிக்கு நீங்க சேஃப்டி பண்ணுங்க. அப்படின்றால் என்னென்றால், எந்த காரியத்தை எதிர்பார்க்குறீங்களோ அது இன்னைக்கு நடக்காம இருக்கலாம், ஆனா நாளை நடக்கும் என்ற எதிர்பார்ப்போடுங்க. எதிர்பார்ப்பு தான் ரொம்ப முக்கியம். இந்த எதிர்பார்ப்பு எப்படி உண்டாகும் என்றால் நம்பிக்கை தான். நம்பிக்கை இருந்தாதான் அந்த எதிர்பார்ப்போடு இருக்கும். ஆனா எந்த காரியம் எதிர்பார்த்து எதிர்பார்த்து நடக்காம போயிருக்கலாம், சோர்ந்து போயிருக்கலாம். கவலைப்படாதீங்க. நீங்க எதிர்பார்க்கிறது நிச்சயமா நடக்கும். இன்னைக்கு நடந்துடலாமே. இன்னைக்கு இன்னைக்கு இந்த டைம்ல இருந்து ஒரு ஃபோர் ஹவர்ஸ் கழிச்சு நடக்கலாமே, டூ ஹவர்ஸ் கழிச்சு ரெண்டு மணி நேரம் கூட தாமதம் பண்ணி நடக்கலாமே, ஐந்து மணி நேரம் கூட தாமதமா நடக்கலாமே. ஆனா நடந்துடும், இன்னைக்கு நடந்துடும். அந்த எதிர்பார்ப்பு இருப்பீங்க. அந்த எதிர்பார்ப்பு தான் ரொம்ப அவசியம். அந்த எதிர்பார்ப்பு உங்ககிட்ட இருந்ததுன்னா நீங்க ஒர்க் அவுட் பண்றதுல இன்னும் தீவிரமா ஒர்க் அவுட் பண்ணுவீங்க. அதுல டயர்ட் ஆக மாட்டீங்க, சோர்ந்து போக மாட்டீங்க. அதுல நம்பிக்கை இருக்குதென்றால் எதிர்பார்ப்போடு காத்துறீங்க. எதிர்பார்ப்பு தான் நம்பிக்கை. அதோடு எதிர்பார்த்துறீங்க, நிச்சயமா உங்களுக்கு நடக்கும். உங்களுக்கு நடக்க வேண்டியது யாரும் தடுத்து நிறுத்த முடியாது. அது உங்களுக்கு நிச்சயம் நடக்கும். ஏன்னா சொன்னதை செய்து முடிக்கிற வரைக்கும் கைவிட மாட்டேன்னு சொன்ன ஆண்டவர் உங்க கூட இருக்கிறார். உங்க நிச்சயம் நிறைவேறும். அப்படி நிறைவேறும் என்ன நடக்குதுமா? ஒட்டுமொத்த உலக நாடுகளுக்கு நாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை கடன் கொடுக்கும்படியாக வைக்கிறார். நீங்கள் வற்றாத நீரூற்றை போல் இருப்பாய் என்று சொல்லி உங்களிருந்து விடைபெறுகிறேன். உங்க நண்பன் ரவி, பெரியபாளையம்.